Bakthi Kavasam channel நேர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது மகர ராசிக்காரங்களுக்கு உண்டான ராசி பலன். 2026வது வருடத்தில் அவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். முதல்ல பார்த்தோன்னா இந்த மகர ராசிக்காரங்களுக்கு நிதி நிலையாகட்டும், தொழில் வளர்ச்சிகளாகட்டும் அனைத்துமே ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஆண்டாகத்தான் இருக்கிறது. குருவின் அருளால நீண்ட நாளா நீங்க ஆசைப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றா இந்த 2026வது வருடத்துல நிறைவேறும். தொழில் சார்ந்த விஷயத்துல இருக்கிறீங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக எக்ஸ்டெண்ட் பண்ணி புதுசாக ஏதாவது நீங்கள் துவங்குறதுக்கு உண்டான நல்லதொரு ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைச்சு கொடுக்கும். அது மட்டும் இல்லை, சொத்து சேர்க்கை, புதுசாக நிலம் பூமி சார்ந்த விஷயங்கள் வாங்கி போடணும்னு நினைக்கிறவங்களுக்கும் நல்லதொரு நிலம் ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு கட்டாயம் அமையும். குழந்தைங்க சார்ந்த விஷயத்துல குழந்தையின்மை தடங்களா இருக்கு, குழந்தையே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல வாய்ப்பு உங்களை தேடி வரும். திருமண வயதுல இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, குருவின் அருளால உங்களுக்கு இந்த வருடம் திருமண யோகம் வந்துவிட்டு நல்ல வரன்கள் உங்களுக்கு அமையறதுக்கு ஸ்டார்ட் ஆகும். அடுத்தது படிக்கக்கூடிய குழந்தைங்களாக இருக்கும்போது சற்று கவனத்தோட படிப்புல கவனம் செலுத்துவது நன்மை. எதனாலனா நிறைய மறதின்றது உங்களுக்கு இந்த வருடம் ஜூன் மாதத்துக்கு பிறகு ஏற்படும். நிஜமா உண்மையான மாற்றங்கள் எப்ப நிகழும் அப்படின்னா 2026 ஜூன் மாதத்துக்கு மேல நிறைய மாற்றங்கள் அப்படின்றது உங்க வாழ்க்கையில நிகழும். படிப்படியா உங்களுக்கு உறவினர்களால உணரப்படுவீங்க. ஸோ விரோதமா இருந்தவங்க கூட உங்ககிட்ட தேடி பேசக்கூடிய நிலைகள் அப்படின்றது உங்களுக்கு ஏற்படுத்த போகுது. ஸோ பொருளாதார விஷயத்துல எதிர்பார்த்த மாதிரி பண வரவு அப்படின்றது கிடைக்கும். பெரிசா எதுவும் பிரச்சனை, ரொம்ப பொருளாதாரம் டவுன் ஆகிறது இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் ஏற்படாது. புதுசா வேலை மாற்றம் செய்யணும்னு நினைக்கிற மகர ராசிக்காரங்களுக்கு நல்லதொரு வேலை மாற்றமும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். கல்லீரல் செரிமானம் சார்ந்த பிரச்சனை மட்டும் உங்களுக்கு இந்த ஆண்டு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உடல் எடையை குறைச்சிட்டு நீங்க யோகா சார்ந்தது உடற்பயிற்சியில கான்சென்ட்ரேட் பண்ணீங்கன்னா எந்த ஒரு குடல் சார்ந்த பிரச்சனையும் வராம குடல் ஆரோக்கியமா இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உணவு பழக்கத்தை மாற்ற வேண்டியது கட்டாயம். அதிகமாக கடை உணவு சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா உணவு பழக்கத்துக்கு கொண்டு வாங்க.
நிறையா வந்து பழச்சாறுகளும் எடுத்துக்கொள்ளுங்க. சர்க்கரை நோய் வரத்துக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த ஆண்டு அதிகமாக இருக்கு. 40 வயதுக்கு மேற்பட்டவர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா சர்க்கரை நோய் வரும். அடுத்து உங்களுடைய வீட்டில் சின்ன குழந்தைங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய உடல்நிலையில ஏதாவது ஒரு தொந்தரவுன்றதை கொடுத்து கொடுத்து நீங்கும். சின்ன சின்ன மெடிக்கல் செலவுன்றதை வைக்கும். ஸோ அரசாங்க பணியில் இருக்கிறவங்களுக்கு வராத ஒரு நிதித்தொகை ஆகட்டும் எல்லாமே இந்த ஆண்டு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. மனதுக்கு பிடித்தவரை திருமணம் செய்வதற்கான யோகம் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு ஏற்படுத்தும். மேலும் சிறப்பான பலன்களை நீங்க இந்த ஆண்டு வந்து பெறுவதற்கு நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி 3 மாதத்திற்கு ஒரு முறை வழிபாடு செய்யுங்க. நிச்சயமா நல்லதொரு மாற்றமும் சரி உங்களுடைய வாழ்க்கையிலையும் வந்து நிகழும். இந்த பதிவுல மகர ராசிக்காரங்களுக்கு பார்த்துட்டோம். இந்த பதிவு இதோட முடிஞ்சது. நன்றி, வணக்கம்.